உடையாம்புளி நல் மேய்ப்பர் ஆலயம் 24வது பிரதிஷ்டை பண்டிகை விழா கோலாகலம். தென்னிந்திய திருச்சபை திருநெல்வேலி திருமண்டலம் சீவல சமுத்திரசேகரம் உடையாம்புளி தூய நல் மேய்ப்பர் ஆலயம் 24வது பிரதிஷ்டை பண்டிகை விழா கோலாகலமாக நடைபெற்றது. சேகர தலைவர் ரெவரண்ட் கே பாஸ்கரன் தலைமை தாங்கினார். சென்னை IMS கௌரவ அபிவிருத்தி ஒருங்கிணைப்பாளர் ரெவரண்ட் களஞ்சியம் தேவ செய்திகளை வழங்கினார். தொழிலதிபர்கள் சுரேஷ்குமார், ஜெபக்குமார், காசிராஜன், தென்னிந்திய திருச்சபை திருநெல்வேலி திருமண்டல உறுப்பினர்கள் கோடீஸ்வரன், ராபர்ட் சைமன், பாபு ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். நெல்லை ஜான்ஸ் கல்லூரி கீபோர்டு கிங்ஸ்லி, ஆலய பொறுப்பாளர் மேத்யூஸ், முத்துப்பாண்டி, பிரவீன் மணி, ஆண்கள் ஐக்கிய சபை செல்வகுமார், வீரப்பா என்ற ஜேம்ஸ், மாணிக்கம், மங்கள்ராஜ், சரவணன், ஸ்டீபன், ஜெபக்குமார், ரகுமான், முத்துராமன் என்ற சாலமோன் ராஜா, சகஸ், சாண்டல் முத்து, அசோக்குமார், நீதிதாசன், புதுராஜா என்ற இயேசுராஜா, கிறிஸ்டோபர், பெண்கள் ஐக்கிய சபை லில்லி செல்லத்துரை, ஜெபசெல்வி, ஞானப்பு, செல்வகுமாரி, மேரி எப்சிபாய், எம் ராஜம்மாள், ஜெனிட்டா, உதயசெல்வி, எஸ் ராஜம்மாள், ஜெசிந்தா, கஸ்தூரி, பாமா, ஜெயந்தி, சத்யா, சுரேகா, பட்டுரோஸ், முருகேஸ்வரி, மலர், ருக்குமணி, ஜபா, தீபா, ஜான்சி, வெள்ளையம்மாள், வெள்ளத்தாய், சுதர்சனா, பவித்ரா, வசந்தி, ரேச்சல், மேகலா, வனிதா, வாலிபர் ஐக்கிய சபை செல்சன் சாமுவேல், ஆர் தேவா, ரா தேவா, Victor Samraj, Sumit Christopher, Switten Joshua, Akash, Martin, Jebasingh, Kingsley, Jenis Raja, Sam David, Bhupesh Robertson உட்பட பலர் கலந்து கொண்டனர். சபை மக்களுக்கு அசன விருந்து வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை தென்னிந்திய திருச்சபை திருநெல்வேலி திருமண்டலம் சீவல சமுத்திரசேகரம் உடையாம்புளி தூய நல்மேய்ப்பர் ஆலயம் சேகரம் தலைவர் சபை மக்கள் செய்திருந்தனர்.